இன்றைக்கு மாணவர்கள் இளைஞர்களை சீரழித்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எது என்றால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ரிமோட், செல்போன், இதிலிருந்து எப்படி கூடிய அவங்கள வெளியில் எடுக்கிறது? ஏன்னா இன்றைக்கி ஊடகங்களுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது? 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு கண்ணில் கிளிசரின் பவுடரை தடவிக்கிட்டு மூசு மூசு மூசுன்னு தொலைக்காட்சியில் தொடரில் அழுகிறார் நடிகை. நம்ம மூதேவிங்க நடு வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தானா என்ன செய்ய சொல்கிறீங்க? எல்லாருடைய வீட்டுகளிலும் தொலைக்காட்சி இருக்கிறது. எல்லாருமே நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க, வார இதழ்கள் மாத இதழ்கள் நீங்கள் வாசிக்கிறீங்க. ஆனால் வார மாத இதழ்களிலே வரக்கூடிய படைப்புகளுக்கும் தொலைக்காட்சியிலே வரக்கூடிய தொடர்களுக்குமான உங்களுடைய தொடர்பு என்ன? ஒரு தொலைக்காட்சி தொடரில் ஒரு விதவை தனித்து வாழ முடியாமல் தன்னுடைய 2 குழந்தைகளுடன் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டான்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை காட்டிட்டோம்னா எல்லாருமே பேனா எடுங்க. ஏன் ஒரு விதவையால் வாழ முடியாதா? குழந்தைகளை படிக்க வைக்க முடியாதா? இந்த மாதிரியான தொடர்களாக இனிமேல் வந்தால் உன்னுடைய சேனலே நாங்கள் பார்க்க மாட்டோம் என்று திட்டி எழுதுங்க. ஒரு எழுத்தாளன் என்பவன் தான் அன்றாடம் பார்க்கின்ற, கேட்கின்ற, உணர்கின்ற விஷயங்களை ஆராய்கிறான். மற்றவர்கள் பார்த்துவிட்டு அப்படியே உச்சி கொட்டி விட்டு கடந்து போகிறார்கள். இவ்வளவுதான் வித்தியாசம். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டினுடைய மாவட்ட தலைநகர் அனைத்திலும் புத்தக கண்காட்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது போக அந்தந்த பிரதேசத்திலே ஓடுகின்ற நதிகளினுடைய பெயரிலே பொருணை புத்தக திருவிழா, வைகை புத்தக திருவிழா, காவிரி புத்தக திருவிழா என்றெல்லாம் புத்தக திருவிழாக்களை அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. பெரும் பொருட்செலவிலே நடத்தி கொண்டிருக்கிறது. அரசினுடைய நோக்கம் என்ன என்றால், முதலிலே வாசிப்பை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது. அடுத்ததாக அவர்களுடன் ஒளிந்திருக்கக்கூடிய படைப்பு ஆற்றலை வெளியில் கொண்டு வருவது, நல்ல புத்தகங்களை அறிமுகப்படுத்துவது. இப்படியான உயர்ந்த சில நோக்கங்களுக்காகத்தான் பெரும் பொருட்செலவிலே அரசு தமிழகம் எங்கும் புத்தக விழாக்களை நடத்தி கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே நம்முடைய தூத்துக்குடி மாவட்டத்திலே நடைபெறுகின்ற இந்த புத்தக திருவிழா மிக சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மாபெரும் அறிஞர்கள், பல்வேறு ஆளுமைகள் உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இன்று எனக்கு முன்னால் உரையாற்றிய சக படைப்பாளி உதயசங்கர், எனக்கு பின்னால் உரையாற்றி இருக்கக்கூடிய பேராசிரியர் ஆறுமுகத்தமிழன், ஆய்வாளர் ஆரா வெங்கடாசலபதி அவர்கள், இங்கே திரளாக கூடியிருக்கின்ற இலக்கிய அன்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய நாவல் ஒன்று ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியால் ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அதற்கு முன்னுரை எழுதுவதற்காக ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய ஆரா வெங்கடாசலபதியைத்தான் நியமித்தது. மிக அருமையான ஒரு முன்னுரையை அவர் எழுதி கொடுத்திருந்தார்.
அவருடைய உரையெல்லாம் கேட்பதற்கு மிக அபூர்வம். நமக்கெல்லாம் அது ஒரு அந்த சான்ஸே ஒரு பெரிய ஒரு லக்குன்னு தான் வச்சுக்கிறணும். ஏன்னா அவரோட மிக சிறந்த ஒரு சிந்தனையாளர், ஆய்வாளர். அவருடைய ஆய்வுகள் இன்று எல்லா இடங்களிலுமே பின்பற்றப்படுகின்றன, விவாதிக்கப்படுகின்றன, போற்றப்படுகின்றன. எனக்கு நான் இன்றைக்கு எடுத்துக்கொள்கின்ற தலைப்பு என்பது இலக்கியமும் படைப்பாற்றலும். படைப்பாற்றல் என்பது என்ன? இப்போ ஒவ்வொருவரும் பிறக்கும் போதே வந்து எழுத்தாளராக, கவிஞராக, ஆய்வாளராக பிறந்துறாங்களா? கலெக்டர் கடவுள் வந்து சீல் குத்தி அனுப்பிடுறாரா? இல்லையே. அப்புறம் எப்படி உங்களோட தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் பிரயாணப்படுகிற அதே பஸ்ஸில் தான் படைப்பாளிகளாக நாங்களும் பிரயாணப்படுகின்றோம். நீங்கள் சாப்பிடுகின்ற அதே ஹோட்டலில் தான் நாங்களும் சாப்பிடுகிறோம். நீங்கள் எந்த தேட்டரிலே திரைப்படம் பார்க்கிறீர்களோ அந்த தேட்டரில் உங்களோட உங்களாக உட்கார்ந்து தான் நாங்களும் திரைப்படம் பார்க்கின்றோம். நீங்கள் எந்த மருத்துவரிடம் போய் சீட்டை வச்சுக்கிட்டு மணிக்கணக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்களோ, நாங்கள் உங்களுக்கு அடுத்த ஆளை தான் நாங்களும் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்றாடம் நாங்கள் பார்க்கின்ற, கேட்கின்ற, உணர்கின்ற ஒரு விஷயத்தை எங்களால் ஒரு கவிதையாக, ஒரு சிறுகதையாக, அல்லது ஒரு நாவலினுடைய ஒரு பகுதியாக, அல்லது ஒரு கட்டுரையாக நாங்கள் வெளிக்கொண்டு வந்து விடுகிறோம். அதே காட்சியைத்தான் நீங்களும் பார்க்கிறீர்கள், கேட்கிறீர்கள், உணர்கிறீர்கள். உங்களால் ஏன் ஒரு படைப்பை உருவாக்க முடியவில்லை என்ற கேள்வியை நான் உங்கள் முன் வைக்கின்றேன். இந்த முரண் எப்படி வருகிறது? ஏராளமான படைப்பாளர்கள் உருவாகி இருக்க வேண்டும். எழுத்தாளர்கள் ரொம்ப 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 கம்மி. நம்முடைய ஜனத்தொகையுடன் ஒப்பிடும்போது பார்த்தால் நம்முடைய மாவட்டத்திலெல்லாம் கம்ப்ளீட்டாக இல்லைன்னு கூட நான் சொல்லிடுவேன். 3-4 பேர் தான் நாங்கள் எழுதிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அப்போ ஒரு படைப்பாளியாக வரணும்னா என்ன செய்யணும்? முடியாதா? ஏன் முடியாது? இந்த மாதிரிலாம் கேள்விப்படும். இப்போ உள்ள இளைஞர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 4 வரி கவிதை எழுதிட்டு உடனே அவன் பேரும் புகழும் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. முடியாது. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு கவிதை நூல் வெளியீட்டு விழா, நான் பேசுறதுக்கு என்னை அழைச்சிருந்தாங்க, நான் போயிருந்தேன். இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த அழைப்பிதழில் உள்ள பேர்களெல்லாம் சொல்லும் போது எல்லாம் கவிஞர் கவிஞர் கவிஞர்னு போட்டிருந்தது. நான் எல்லாம் சொல்லிகிட்டே வந்தேன், கவிஞர் கவிஞர் கவிஞர்னு. ஒரு பையன் பேரை சொல்றதுக்கு மறந்துட்டேன் முருக்கு, அவன் பேரை மட்டும் சொல்லிட்டேன். நான் பேசி முடிச்சுட்டு இறங்கி வர்றேன், அவன் வந்து என்னை மறைச்சிக்கிட்டான். யோ இங்கே வாரோம், யோ இங்கே வாரோம். என்னப்பா நீ எல்லாரும் பேரையும் கவிஞன் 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 சொன்னில்ல, என் பேரை மட்டும் வெறும் பேரை மட்டும் சொல்கிற என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறான். எப்பா எனக்கு நீ யாருன்னு தெரியாது, எல்லார் பேரையும் தான் சொன்னேன். நான் ஒரு வேளை அந்த கவிஞர்னு சொல்றதுக்கு மறந்துருக்கலாம்ப்பா, இப்போ என்ன அப்படின்னா, இல்லை என்னுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு நீங்கள் சதி செய்கிறீங்க. என்ன அவன் யாருன்னு எனக்கு தெரியாது. யாரும் சதி செஞ்சு யாருடைய வளர்ச்சியும் கட்டுப்படுத்தவும் முடியாது.
பிறகு கடைசியாக நான் சொன்னேன், எப்பா இன்னும் ஒரு கவிதை நூலாக அது வெளியீட்டு விழாவுக்கு நான் வாரேன், உன்னை 2 தடவை மகாகவின்னு சொல்கிறேன், என்னை விடுப்பா சாமின்னு சொல்லிட்டு வெளியே வந்தேன். ஏன்னா அவ்வளவு ஆர்வம், எழுத்தாளர் ஆயிரணும், கவிஞன் ஆயிரணும், இருக்கட்டும், நியாயமான ஆர்வம் அது. ஆனால் உழைக்கணும்ல, அதை நோக்கி பயணப்படணும்ல, அதில் வரக்கூடிய லாப நட்டங்களை எதிர்கொள்ளணும்ல. இதெல்லாம் இல்லாமல் எப்படி கூடி நம்ம சாதிக்க முடியும், எப்படி படைப்பாளர் ஆக முடியும்? இன்றைக்கு குறிப்பாக மாணவர்கள் இளைஞர்களை சீரழித்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எது என்றால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ரிமோட், செல்போன் இதெல்லாம் தெரியுமில்ல. இந்த இதுகளெல்லாம் நம்ம எப்படி கூடி வெளியே வர்றது, இதிலிருந்து எப்படி கூடி அவங்கள வெளியில் எடுக்கிறது, குழந்தைகளெல்லாம் எப்படி வெளியே எடுக்கணும்? குழந்தை இலக்கியத்தை பற்றி பிரமாதமாக பேசினார். எப்படி அவங்களெல்லாம் வெளியில் கொண்டு வர்றது, தொலைக்காட்சியிலேருந்து எப்படி வெளியே கொண்டு வர்றது, இதெல்லாம் பெரிய சிரமமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்குது. எப்படி அவங்கள வெளியே கொண்டு வர நமக்கு தெரியல. ஆனால் பெர்ஃபார்மிங் ஆர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய நுண்கலைகளில் ஏதாவது அவனுக்கு ஈடுபடுத்தி வச்சிட்டோம்னு சொன்னால், ஒரு டான்ஸில் அவனுக்கு ஈடுபாடு வரணும், சிற்பத்தில் ஓவியத்தில் ஈடுபாடு வரணும், சங்கீதத்தில் ஈடுபாடு வரணும், இலக்கியத்தில் ஈடுபாடு வரணும். இப்படி ஏதாவது ஒரு ஈடுபாட்டுக்குள்ளே அவனை நாம் திருப்பி விட்டால் உங்களுடைய வேலை முடிந்தது. அதுக்கப்புறம் அவன் படிக்க ஆரம்பிச்சிருவான், அந்த இதை நோக்கி போவான். ஒழிய பொழுதுபோக்கு அம்சங்களை அவன் தேடவே மாட்டான், நிச்சயமாக தேட மாட்டான். இதை மட்டும்தான் நம்ம பேரண்ட்ஸ் வந்து செய்யணும். ஏன்னா இன்றைக்கி ஊடகங்களுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குது? ஊடகங்களுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்குது, எல்லாத்தையும் பாதிக்குது. ஊடகங்கள் ஒரு ஆளை பாதிக்கலை, எல்லாத்தையும் பாதிக்குது. 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கிக்கிட்டு கண்ணில் கிளிசரின் பவுடரை தடவிக்கிட்டு மூசு மூசு மூசுன்னு தொலைக்காட்சியில் தொடரில் அழுகிறான் நடிகை. நம்ம மூதேவிங்க நடு வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தானா என்ன செய்ய சொல்கிறீங்க? அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அது ஒரு திரைப்படம், அது ஒரு காட்சி, அது ஒரு கதைன்னு சொல்ல அளவுக்கு கூட அதை தாங்கிக்கிற அந்த அளவுக்கு ஊடகங்களுடைய பாதிப்பு இன்றைக்கி இருக்குது. அப்போ இந்த ஊடகங்களுடைய பாதிப்புலேருந்து அவங்களை எப்படி வெளியில் கொண்டு வர்றது? இல்லை, ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்குது. அடுத்ததாக எனக்கு என் குருநாதர் சொல்லிக் கொடுத்த விஷயம், என்னுடைய குருநாதர் என்றால் கி. ராஜநாராயணன். ஒரு படைப்பு, ஒரு கதை எழுதுவதற்கு, நாவல் எழுதுவதற்கு பெரிய படிப்பெல்லாம் தேவையில்லை. எழுத படிக்க தெரிந்தால் போதும். எழுத படிக்க தெரிந்தால் உன்னால் ஒரு படைப்பை உருவாக்க முடியும், சிறுகதை எழுத முடியும், நாவல் எழுத முடியும். பெரிய படிப்பு தேவையில்லை. அடுத்து நீ கதை எழுதுவதற்காக ஊர் ஊராக சுற்றி, உலகம் பூரா சுற்றி கேரக்டர்லாம் செலக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்களை நீ உற்று கவனித்தால் தினமும் நீ ஓராயிரம் கதைகளை எழுதலாம்.
இதுதான் என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்து. ஏன்னா அவர் அது மாதிரி தான் வாழ்ந்தார். அவர் வெளிநாடுகளுக்கெல்லாம் போகலை, வேறு மொழி அவருக்கு தெரியாது, பெரிய படிப்பும் படிக்கலை. ஆனால் மாபெரும் ஒரு சாதனையாளராக ஒரு பெரிய பட்டாளத்தை, எழுத்தாளர் பட்டாளத்தை உருவாக்கிவிட்டு மறைந்திருக்கின்றார். ஆக எழுத்தாளர் ஆவதற்கு எந்த தகுதியுமே தேவையில்லைங்கிறத சொல்ல வர. எழுத படிக்க தெரிந்தால் மட்டுமே போதும். அடுத்து ஜலாலுதீன் ரூமி என்கின்ற ஒரு கவிஞன் சொல்கின்றான், இந்த உலகம் அணுக்களால் ஆனது என்று விஞ்ஞானம் சொல்கிறது. நான் சொல்கிறேன், இந்த உலகம் அணுக்களால் ஆனது அல்ல, இந்த உலகம் கதைகளால் ஆனது என்று சொல்கிறான் ஜலாலுதீன் ரூமி. அதுதான் உண்மை. கிராமங்களுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் கதைகள் கொட்டி கிடக்குது. ஒரு ஒத்த பனைமரத்தை பார்த்தா அதில் 2, 3, 5 கதை, 5 கதை இருக்கும். ஒரு பாலடைஞ்ச கிணறை பார்த்தா அதில் 4 கதை இருக்கும். ஒரு வேப்ப மரத்தை பார்த்தா அந்த வேப்பந்த கடையில் ஒரு சின்ன குத்துக்களை ஒன்று வச்சிருப்பான், அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கும். நீங்கள் கிராமத்தில் உள்ள ஒவ்வொரு பட்டப்பெயர்கள் இருக்குல்ல, அதை ஆராய்ஞ்சு அது ஒரு கதையில் போய் முடியும். கதைகளுக்கு பஞ்சமே கிடையாது. நாம் அதை எப்படி கேப்சர், அபகரிக்கிறது, அதை எப்படி எடுத்து இது பண்ணி கொண்டு வந்து அதுக்கு கண்ணு காது மூக்கெல்லாம் ஒட்ட வச்சு அதை ஒரு கதையாக சிறுகதையாக மாற்றுவது எப்படி, இதுதான் இன்னைக்குள்ள பெரிய பிரச்சனை. அதுவும் மிக மிக சாதாரணமான விஷயந்தான். ஆனால் ஒரு கடுமையான உழைப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும். சும்மாலாம் வந்து வந்துட முடியாது. 45 ஆண்டு காலமாக எழுதிக்கிட்டு இருக்கேன். 1980லேருந்து தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருக்கிறேன். எழுதி சாதிக்க வேண்டும் என்பதற்காகவே நான் பார்த்த நிரந்தரமான வேலையை 10 வருஷ சர்வீஸை ஒரே நாளில் விஆர்எஸில் கொடுத்துட்டு வெளியே வந்துட்டேன். நான் 10 வருஷ சர்வீஸு, பெர்மனண்ட் வேலை, உள்ளூருக்குள்ளே ஏசியில் வேலை, வேலை வேண்டாம், நான் எழுதி சாதிக்க முடியும்ட்டு வெளியே வந்தவன் நான். இன்றைக்கு ஓரளவு ஒரு அறியப்பட்ட ஒரு எழுத்தாளனாக நான் உங்கள் முன்னால் நிற்கிறேன் என்றால் என்னுடைய கடுமையான உழைப்பு 40-44 ஆண்டு கால உழைப்பு என்பது நீங்கள் நினைவிலே கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு புஸ்தகம் எழுதிட்டு ஒரு கதை எழுதிட்டெல்லாம் ஆயிர முடியாது, நிச்சயமாக ஆயிர முடியாது. அடுத்ததாக நீங்கள் படைப்பாளியாக ஆவதற்கான ஒரு எளிய வழியை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். மிக மிக எளிமையான ஒரு வழி. எல்லாருடைய வீட்டுகளிலும் தொலைக்காட்சி இருக்கிறது. எல்லாருமே நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க, வார இதழ்கள் மாத இதழ்கள் நீங்கள் வாசிக்கிறீங்க எல்லாருமே. ஆனால் அந்த வார மாத இதழ்களிலே வரக்கூடிய படைப்புகளுக்கும் தொலைக்காட்சியிலே வரக்கூடிய தொடர்களுக்குமான உங்களுடைய தொடர்பு என்ன? சும்மா பார்த்துட்டு பெருமூச்சு விட்டு அழுதுட்டு போகிறது மட்டும்தானா? அது உங்களை வேறு எந்த வழியிலுமே பாதிக்கலையா? சந்தோஷப்படுத்தலையா? அந்த நிகழ்ச்சியெல்லாம் யாருக்காக ஒளிபரப்பப்படுகிறது?
யாருக்காக? நமக்காகத்தானே ஒளிபரப்புறாங்க. அப்படியானால் நீங்கள் என்ன பண்ணணும்? நல்லா இருக்கிற நிகழ்ச்சியை பாராட்டி கடிதம் எழுதணும், நல்லா இல்லாத நிகழ்ச்சியை விமர்சனம் பண்ணி குறை சொல்லி கடிதங்கள் எழுதணும். தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு நீங்கள் கடிதங்கள் எழுதலாம், பத்திரிகைகளுக்கு கடிதங்கள் எழுதலாம். எல்லா வார மாத இதழ்களிலும் நேயர்கள் வாசகர்களிடமிருந்து வரக்கூடிய கடிதங்களை படிப்பதற்கென்றே தனியான நபர்கள் உண்டு. அதே மாதிரி அனைத்து தொலைக்காட்சிகளிலும் நேயர்களிடமிருந்து வரக்கூடிய கடிதங்களை படிப்பதற்கும் விவாதிப்பதற்கும் ஆட்கள் உண்டு. அது தனியாக ஒரு செக்ஷனே உண்டு. ஆனால் நீங்கள் எதுவுமே நாங்கள் செய்ய மாட்டோம், நாங்கள் பார்ப்போம், சிரிப்போம், கைதட்டுவோம், அழுவோம், பேசாமல் போயிடுவோம்னா போயிட்டே இருக்க வேண்டியதான். நீங்கள் தொடர்ந்து ஒரு 10 கடிதங்களை ஒரு தொலைக்காட்சி நிலையத்துக்கு நீங்கள் எழுதி பாருங்கள். மிகச் சரியான விமர்சனம் நீங்கள் கொடுங்கள். திட்டி எழுதுங்க, 10 பக்கம் திட்டி எழுதுங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. பாராட்டி எழுதுங்க, அதுக்கும் உங்களுக்கு உரிமை இருக்குது. ஒரு தொலைக்காட்சி தொடரில் ஒரு விதவை தனித்து வாழ முடியாமல் தன்னுடைய 2 குழந்தைகளுடன் கிணற்றில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டான்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சியை காட்டிட்டோம்னா எல்லாருமே பேனா எடுங்க, இதெல்லாம் எந்த காலத்தில் உள்ள கதை? ஏன் ஒரு விதவையால் வாழ முடியாதா? குழந்தைகளை படிக்க வைக்க முடியாதா? இந்த மாதிரியான தொடர்களாக இனிமேல் வந்தால் உன்னுடைய சேனலே நாங்கள் பார்க்க மாட்டோம் என்று திட்டி எழுதுங்க. ஒரு 10 கடிதங்கள் எழுதினால் நீங்கள் அங்கே அறியப்பட்ட நேயகராக மாறிவிடுகிறீர்கள். அதற்கப்புறம் அவன் உங்களை அவன் கான்டாக்ட் பண்ணுவான். தைப்பொங்கலுக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சுருக்கான், தீபாவளிக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சுருக்கான்னா இந்த ஊர்லேருந்து கடிதம் எழுதுறாங்கல்ல, அவங்கள கூப்பிடுமா, உங்களுக்கு உடனடியாக அங்கே சான்ஸ் கிடைக்கும். இப்படித்தான் நாங்களாம் உள்ளே போகிறோம். பத்திரிகைகளுக்கெல்லாம் எத்தனை கதைகள் திரும்பி வரும், பதிலே சொல்ல மாட்டான். நாங்கள் அனுப்பிட்டு 3 மாதம் 4 மாதம் காத்துக்கிட்டோம், பதிலே வராது. ஞாபகமூட்டல் கடிதம் போடுவான், அதுக்கும் பதில் சொல்ல மாட்டான். அதுக்கப்புறம் நாங்களே இந்த கதையை நீ பிரசுரிக்க வேண்டாம், நான் வேறு பத்திரிகைக்கு அனுப்ப போகிறேன்னு சொல்லி அந்த கதையை கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி வேறு மாதிரி எழுதி வேறு பத்திரிகைக்கு அனுப்புவோம். இப்படியெல்லாம் ஆகி ஆகி ஆகித்தான் நம்ம வந்து ஒரு எழுத்தாளர் ஆக முடியும். படைப்பாளி ஆவது என்பது ஈஸி. அதே சமயத்தில் உங்களுடைய உழைப்பு, அதை நோக்கிய பயணம், லட்சியம்லாம் வேணும். அது இல்லாமல் முடியாது. இன்றைய மாணவர்கிட்ட படைப்பாற்றல் நிறைய இருக்கிறது, நிறைய இருக்குது. படைப்பாற்றல் இல்லாத மாணவர்களே கிடையாது. அதை வெளிக்கொண்டு வர்றது எப்படி? நான் குறிப்பாக கல்லூரி மாணவர்களை உரையாற்ற செல்கின்ற போது, BA MA மாணவர்களிடம் உரையாற்ற செல்கின்ற போது நிறைய பேர் தன்னுடைய நோட்டுகளிலே படைப்புகளை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஏராளமான மாணவ மாணவிகள் தன்னுடைய ரப்பு நோட்டில் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அடுத்து அது என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இப்போ நான் அவங்கள நோக்கி சொல்லுவேன், நீங்கள் என்னென்ன எழுதி வச்சுருக்கீங்களா எனக்கு தெரியும் அப்படிம்பேன். நீங்கள் என்ன எழுதி வச்சுருக்கீங்க நான் சொல்லட்டுமான்னு கூட சொல்லுவேன். ஏன்னா அவங்க என்ன எழுதியிருப்பாங்க? மாணவ மாணவிகள், இளைஞர்கள் என்ன எழுதியிருப்பாங்க நமக்கு தெரியுமில்ல. கண்ணே உன் பார்வை முள்ளாய் குத்துகிறதே, முள்ளை முள்ளால் தான் எடுக்க வேண்டும், மீண்டும் மீண்டும் என்னை பார்.
காதலுக்கு கண்ணில் என்கிறார்கள், கால்கள் இருக்கின்றன, வாயன் ஓடி போகலாம். இப்படியெல்லாம் எழுதினா தான் நீங்கள் படைப்பாளி ஆக முடியும். முதல்ல இப்படி தான் வரும். ஒரு படைப்பாளி ஆகணும், நான் கவிஞனாகணும், எழுத்தாளன் ஆக வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் தயவு செய்து எழுதுங்கள். நீங்கள் அன்றாடம் பார்க்கின்ற, கேட்கின்ற, உணர்கின்ற விஷயங்கள் பாருங்கள். ஒரு எழுத்தாளன் என்பவன் தான் அன்றாடம் பார்க்கின்ற, கேட்கின்ற, உணர்கின்ற விஷயங்களை ஆராய்கிறான். மற்றவர்கள் பார்த்து விட்டு அப்படியே உச்சி கொட்டி விட்டு கடந்து போகிறார்கள். இவ்வளோதான் வித்தியாசம். நீங்கள் அதை சுமந்துட்டு வரணும். உங்களை பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நீங்கள் மறந்துடக்கூடாது. உடனடியாக மறந்துட்டு அடுத்ததுக்கும் போயிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி கூடி படைப்பாளி ஆக முடியும்? நிச்சயமாக ஆக முடியாது. போன மாதம் நடந்த ஒரு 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 சிறுகதை நான் எழுதின கதை, அது அந்த கதைக்கான இது எப்படி வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். கோயில்பட்டியில் ஒரு மேம்பாலம் இருக்குது, லட்சுமி மில் மேம்பாலம்னு சொல்லுவாங்க. அந்த மேம்பாலத்துலேருந்து நான் டூ வீலரில் சருன்னு இறங்கி வந்துக்கிட்டு இருக்கேன். ரோட்டில் பார்த்தா ஒரே கூட்டம். சரி, ஏதோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு என்னமோன்னு சொல்லிட்டு நான் என் டூ வீலரை ஓரம் கட்டிட்டு நான் அங்கே போய் பார்த்தேன். பார்த்தா ஒரு பெண்ணை ஒருவன் அடி அடின்னு போட்டு அடிக்கிறான், தலைமைத்தை பிடிச்சி சுற்றுறான், கால்ட்டு மிதிக்கிறான். ஒரு சின்ன அருவா வச்சுருக்கிறான். எங்களை பார்த்து சொல்கிறான், யாராவது வந்தாடா வெட்டிடுவேன்டா, என் பொண்டாட்டி அப்படி தாண்டா அடிப்பேங்கிறான். நியாயப்படுத்தினான் அதை. நாங்களாம் பார்த்துக்கிட்டே இருக்கோம் வேடிக்கை. கிட்டத்தட்ட ஒரு 100-150 வருடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு 2 திருநங்கைகள் அங்கிட்டிருந்து வந்தாங்க, வேகமாக வந்தாங்க. என்ன என்னன்னு சொல்லி கூட்டத்தை விளக்கணுன்னு நேராக போய் ஒருத்தி ஒரு அடி கொடுத்தா ஒருத்தி ஒரு எத்து கொடுத்தா அவன் அருவாள் போட்டு ஓடி போயிட்டான். இந்த பிள்ளைய, இந்த பொம்பளை பிள்ளைய தூக்கி அந்த தூசியெல்லாம் தொடச்சி, அவன் யார்? அவன் சொல்கிறான் என் புருஷன். இனிமேல் அவனை புருஷன் சொல்லாத, நீ பப்ளிக்கில் ஒரு தெருவில் ஓட்டி இந்த அடி அடிக்கிறான், அவனை போய் நீ புருஷங்கிறியா சொல்கிறா. வாங்க ஆஸ்பத்திரிக்கு போகணுமா? இவ்வளவும் உபசரிக்கிறா. நாங்கள் எல்லாம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கோம். நானும் தான் நின்னேன், மாணிக்க தண்டி மேசையை வச்சுட்டு. என்னுடைய கதை என்ன அப்படி என்றால், அங்கே இருந்தவர்களில் உண்மையான ஆண் யார்? அவ்வளோதான் முடிஞ்சது கதை. அந்த 2 பேரை தான் நான் உண்மையான ஆணுன்னு சொல்வேன் நான். அதுதான் படைப்பு, இதுதான் கதை. இப்போ நாங்கள் யாருக்கும் எங்களுக்கு அந்த துணிச்சல் வரலையே, 100 பேர் நின்னமே ஒரு துணிச்சல் வரலையே. இந்த கதை ஒரு பிரசுரமான ஒரு பிரபலமான பத்திரிகையிலே வெளிவந்தது. இந்த மாதிரியான ஒரு பார்வை தான் உங்களை வந்து ஒரு சம்பவத்தை வந்து அதை எப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டேன்னா போதும், முடிஞ்சு போயிடும். இப்போ நான் ஒரு பள்ளிக்கு, சின்ன ஒரு மேல்நிலை பள்ளிக்கு உரையாற்ற போயிருந்தேன். பேசி முடித்த பிறகு நான் மாணவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கறதுக்கான நேரம் கொடுப்பேன். அப்போ கதை சொல்கிறதா இருந்தாலும் சொல்லுங்கடாமா பையன்கிட்ட. ஒரு சின்ன பையன் ஓடி வந்தான். சார் நான் ஒரு கதை சொல்கிறேன்னா, ஆ சொல்கிறேன், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் சொல்லுன்னேன். ரொம்ப சின்ன பையன், 7 அல்லது 8 படிப்பான்னு நினைக்கிறேன், 14 வயசு அல்லது 13 வயசு. ஒரு காக்கா கதை உங்களுக்கு தெரியுமா? சொல்லுடா, என்ன கதைன்னு சொல்லு. அவன் சொல்கிறான், சார் காக்காய்க்கும் காக்காய்க்கும் கல்யாணம். சரி, காக்காயை வந்து திடீர்னு ஒரு போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, எதுக்குன்னு சொல்லுங்கன்னு கேட்குறான் என்கிட்ட. இல்லை என்னடா கதை இது, காக்காய்க்கும் காக்காய்க்கும் கல்யாணம், கல்யாணத்தில் போலீஸ் வந்து ஒரு காக்காயை அரெஸ்ட் பண்ணி போயிட்டான்னு சொல்கிற, இதுக்கு எனக்கு என்னடா இது கூட தெரியலையா? அவன் சொல்கிறான், இது கூட உங்களுக்கு தெரியலையா? தெரியலடா நீ சொல்கிற அப்படின்னா, அந்த காக்கா தான் சார் வடகலை வேண்ட காக்கா, இவ்வளவு நாளாக தலைமறைவாக இருந்து நீ கல்யாணத்துக்கு வந்தாரா மாட்டிக்கிட்டாருங்க. இல்லை ஒரு இருக்கிற கதையை உடச்சி வச்சிருக்கான் பார்த்தீங்களா, அதை ட்விஸ்ட் பண்ணி அவன் இஷ்டத்துக்கு ஆக்கி வச்சிருக்கான் பாருங்க. இதுதான் அங்கே படைப்பு, இதுதான் கதை. அதுக்கப்புறம் பையங்க நிறைய பேர் என்கிட்ட இது மாதிரி கதை எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவன் இன்னொருத்தன் வந்தான், சார் நானும் ஒரு காக்கா கதை சொல்கிறேன் சொல்கிறான்னா, காக்கா வந்ததான், எட்டி பார்த்ததான், தண்ணி அடியில் கிடந்ததான். நம்ம என்ன கதை படிச்சிருக்கோம், கல்லை பறிக்க பறிக்க போட்டு தண்ணி மேலே வந்தாலும் குடிச்சிட்டு போயிடுச்சுன்னு நம்ம கதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவன் சொல்கிறான், எட்டி பார்த்ததான், உடனே யோசித்து பார்த்ததான், நேர விருட்டு பெட்டி கடைக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டே இருந்ததான். ஒரு ஆள் சர்பத்து குடிச்சிட்டு ஸ்டாவை போட்டாராம், கொண்டு வந்து உறிஞ்சி குடிச்சிட்டு போயிடுச்சுன்ட்டான். இந்த பையங்கிட்ட இந்த மாதிரியான கதைகள் நிறைய இருக்குது. இந்த படைப்பாற்றலை வளர்றதற்கு அந்த பையங்க சொன்ன கதையெல்லாம் இப்போ நான் சொன்னால் ரொம்ப நேரம் ஆகும். அவ்வளவு விஷயங்களை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆக ஒரு படைப்பை உருவாக்கும் போது நீங்கள் பார்க்கின்ற, கேட்கின்ற, உணர்கின்ற விஷயத்தை நீங்கள் ஆராய்ந்தாலே போதும். அதை அப்படியே மனசில் சுமந்துட்டு நீங்கள் அதை கொஞ்சம் ஆராய்ந்தாலே போதும், ஒரு படைப்பாளியாக நீங்கள் உருவாகலாம், உருவாக வேண்டும் என்று சொல்லி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.